ஒருவரை ஒருவர் நீங்கள் ஏற்றுக்கொள்ள அல்லது ஒருவர் சொல்லுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் கூட நீங்கள் அவங்க சொல்றதை நீங்க கவனிக்கணும்னு சொன்னேன். காது கொடுத்து கவனிக்கணும், லிசன் பண்ணணும். லிசன் பண்றது தான் சகிப்பை வளர்த்துக்கொள்ள சிறப்பான வழி என்று நான் சொன்னேன். அந்த லிசனிங், ஒருத்தருடைய கருத்துக்களை நாம கொஞ்சம் பொறுத்திருந்து கேட்கிறது தான் சகிப்புக்கு நல்ல அடையாளம். சில பேர் என்னன்னா கேட்கவே மாட்டாங்க, இவங்க சொல்றதான் எல்லாரும் கேட்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்க சகிப்புல வளர முடியாது. சகிப்பை வளர்த்து கொண்டவங்க வந்து மற்றவர்களுடைய வாதத்தை, மற்றவர்களுடைய கருத்துக்களை வந்து கேட்கறதுக்கே கொஞ்சம் பொறுமையா இருப்பாங்க. சில பேர் மற்றவங்களை பேச விட மாட்டாங்க, அதான் பிரச்சனை. பேசவே விட மாட்டாங்க. இவங்களே பேசி இவங்களே முகவுரை, இவங்களே முடிவுரை எல்லாம் முடிச்சு இவங்களே சொல்லி முடிச்சு நியாயத்தையும் சொல்லி எழுந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சகிப்பு வளர்க்க ரொம்ப அவசியம் வந்து காது கொடுத்து இன்னொருவருடைய கருத்தை கேட்க வேண்டும். சரி, இன்னைக்கு மூன்றாவதுக்குள்ள போகலாம். சகிப்பை வளர்க்க ரொம்ப முக்கியமான மூன்றாவது காரியம் எபேசியர் நான்காம் அதிகாரம் இரண்டு முதல் மூன்று. எபேசியர் நான்கு இரண்டு முதல் மூன்று வசனங்கள். மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உள்ளவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். இதுல முக்கியப்படுத்துற வார்த்தை நீங்க ஏற்கனவே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, என்ன வார்த்தை முக்கியப்படுத்தணும்? அன்பினால் ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்? சத்தமா சொல்லுங்க, அன்பினால் ஒருவரை ஒருவர். அப்போ சகிப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் வந்து மூன்றாவது அன்பு, லவ். ஒருவர் மேல் வைக்கும் ஒருவருடைய அன்பு. அன்பு. இந்த சகிப்பை வளர்த்துக்கிறதுக்கு அன்பை வளர்த்து கொள்றது ரொம்ப முக்கியம். நீங்க பொதுவா பாருங்க, யாராவது ஒருவர் ஒரு காரியத்தை அல்லது ஒரு நபரை ரொம்ப நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாலும் அப்படியே அமைதியா பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? உதாரணமாக வீட்டில் குழந்தைங்க வளர்றதை பார்த்துருக்கீங்களா? குழந்தைங்க வளரும் போது பாருங்க, அந்த பிள்ளைங்க மேலே ஒரு அப்பாவுக்கு ஒரு அம்மாவுக்கு ரொம்ப அன்பு வந்துருச்சு, அல்லது ஒரு சொந்தத்துக்கு வந்து அந்த பிள்ளை மேலே ரொம்ப கொள்ள பிரியம் வந்துருச்சு அப்படின்னா அந்த பிள்ளை எது செய்தாலும் என்ன செய்வாங்கன்னா அப்படியே சகிச்சுக்கிடுவாங்க, ஒன்றும் பெருசுப்படுத்தவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு சாயங்காலம் நடந்ததுன்னு சொல்கிறேன். நான் இன்னைக்கு ஆராதனைலாம் முடிச்சுட்டு திருப்பி இன்னைக்கு நாலு ஆராதனை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி அப்புறமா ஒரு ஞானஸ்தான ஆராதனை, இன்னைக்கு மூன்று கல்லூரி மாணவிகள் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அந்த ஞானஸ்தானத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு ரொம்ப டயர்ட், தாங்க முடியல எனக்கு, நல்லா குளிச்சுட்டு வந்து அப்படியே சாஞ்சிட்டேன், படுத்துட்டேன். இந்த என்னுடைய தங்கச்சி, கடைசி தங்கச்சி இருக்கா பாருங்க, ரேச்சல், அதுக்கு ஒரு கடைசியாக ஒரு குழந்தை இருக்கு, சின்ன பிள்ளை ஜொனிட்டா. அவள் என் மேலே ரொம்ப பிரியம், எனக்கு அவன் மேலே ரொம்ப அன்பு. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிக்கிடுவோம், ரொம்ப பாசம் எனக்கு அவன் மேலே, அவளுக்கும் என் மேலே ரொம்ப பாசம். மாமா மாமான்னு என்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாள். அவள் இன்னைக்கு என்ன பண்ணுறான்னு கேட்டால், நான் படுத்திருக்கேன், என் தலை மேலே டொக்கு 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 டொக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கான்.
நல்லா போட்டு அடிக்கிறா. அவளுக்கு அது விளையாட்டு. அது நான் டயர்டாக இருக்கேன், நான் தூங்கினா போதுன்னு இருக்கேன், இவ பேசிக்கிட்டே தட்டிக்கிட்டே இருக்கா. யாருக்கா தட்டுறதுக்கு தைரியம் வரும்? வராது. இது தட்டிக்கிட்டே இருக்கு. எனக்கு விட்டா போதும்னு இருக்கு எனக்கு. அவங்க அப்பா இவ தட்டிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள வந்தார். ஏய், என்ன பண்ற நீனு மாமாவை தலையில போய் அடிக்கிற அப்படின்னு அது சிரிச்சுக்கிட்டே அவரை பார்க்குது. நானும் ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கேன். ஏன் நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னா, அவ மேல உள்ள அன்பு. தட்டுறது எனக்கு தொந்தரவாக தான் இருந்தது. உண்மையை யோசித்தீங்க, தொந்தரவு தான். ஒருத்தர் தூங்கும் போது ஒருத்தர் போய் தலையில தட்டிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? யோசித்து பாருங்க. தட்டுறது வந்து கஷ்டம்தான் இல்லையா? ஆனால் வலிக்கிற மாதிரி தட்டல, சின்ன குழந்தை தானே தட்டுறா. ஆனால் அந்த பிள்ளை மேலே அன்பு இருக்கிறதுனால தட்டுறதை கூட சகிச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கேன் இல்லையா? சில பேர் இந்த நாய் வளர்க்குறவங்க, சில பேர் இந்த ரொம்ப அன்பு இருக்கும், நாய் மேலே ரொம்ப அன்பு வச்சுருப்பான். அந்த நாய் பண்ணுற சேட்டைகளை பார்த்துருக்கீங்களா? அது கழுத்து மேலே ஏறும், தலை மேலே ஏறும், அது என்னென்ன பண்ணும், ஆனால் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. சில வேளையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த நாய் வந்து அந்த வீட்டில் பிறந்த குழந்தைகிட்ட காட்டுற அன்பை வந்து சில வீடியோஸ்லாம் காட்டுறாங்க, ஆச்சரியமாக இருக்கும். அந்த சின்ன குழந்தை, அந்த பெரிய நாய், அது பார்த்தா பயமாக இருக்குது பார்க்குறக்கு நாயை. அந்த நாய் வாயை போட்டு இப்படி பொழக்குது, அந்த நாய் காதை போட்டு போட்டு இழுக்குது இல்லையா? அந்த நாய் மேலேயே உருளுது. அந்த நாய் பார்த்தா பேசாம உட்காது. ஏன்னா அதனுடைய எஜமான் மேலே அதுக்கு அவ்வளோ அன்பு. அதோட குழந்தை என்னென்னமோ இதை பண்ணுது. இதே இது பக்கத்துல இருக்க பூனை பண்ணட்டுமே, அவ்வளோதான் முடிஞ்சது, பூனை கதை ஃபினிஷ் ஆயிரும். ஆனால் இது ஏன் சகிச்சுட்டு உட்காந்துருக்குன்னா, அந்த எஜமான் மேலே அதுக்கு என்ன இருக்கு? அவ்வளோ அன்பு. அப்போ ஒரு ஒரு கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருந்தா ஒருத்தர் மேல ஒருத்தர் வைத்திருக்கிற சகிப்பு எப்படி இருக்கும்? ரொம்ப அதிகமாக இருக்கும். அன்பு இல்லாமல் போனால் ஒரு சின்ன வார்த்தையில கூட பூகம்பமே வெடிச்சிரும். இன்னைக்கு நிறைய பேர் சண்டை மூழ்றதுக்கு பெரிய காரியம்லாம் இல்லை, சின்ன வார்த்தை தான் சொல்லியிருப்பாங்க. சின்னதாக ஒரு பார்வை பார்த்ததுக்கே பெரிய சண்டையை கிளப்பிடுவாங்க. உலக உலக மகா யுத்தம் மாதிரி. சின்ன காரியம், அற்பமான காரியம். நான் இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்குற உட்காந்தா, நான் சில தடவை சில பேர் பிரச்சனைகளுக்கு காரணத்தெல்லாம் அப்படியே விளக்குவாங்க பாருங்க. நான் பார்க்கும்போது பாதியிலே போர் அடிச்சிடும் கதை. என்னன்னு கேட்டால் ஒவ்வொருத்தன் என்னென்னமோ சகிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான், இது என்னமோ பெரிய உலகத்திலே தாங்க முடியாத பாரத்தை பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இவங்க அப்படியே இமோஷனலாக பேசுவாங்க பாருங்க. ஏதாவது சொல்லிடணும் போல இருக்கும். அப்படி அப்படியே சகிச்சு அப்படியே ஜீவனே பணைய வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி அப்படியே சொல்லுவாங்க. உலகத்திலே தா தியாக தாய் இவங்க தான் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அப்படியே வர்ணிப்பா. எவ்வளோ சகிக்கிறேன் பாஸ்டர் நான், இதெல்லாம் யார் சகிப்பா? சரி ஆறுதல் படுத்துற கரெக்ட் தாம்மா கரெக்ட் தாம்மான்னு சொல்லிக்க வேண்டியிருக்கு. ஆனால் மனசுக்குள்ள எப்படி இருக்கும்னா, இதெல்லாம் ஒரு சகிப்புன்னு சொன்னா சகிப்புன்ற வார்த்தைக்கே அசிங்கம்.
சகிப்பான். அப்படி சொல்லிட்டார் பாஸ்டர். சமீபத்தில் ஒரு பொண்ணு சொல்றா, பாஸ்டர் கல்யாணத்துக்கு கூட்டு போனார் பாஸ்டர், அப்பப்ப அப்படி திரும்பி திரும்பி என்ன பார்க்கறாரு பாஸ்டர், எப்படி மனசே நொறுங்கி போச்சு அப்படி. ஏம்மா பார்த்ததுக்கே உன் இருதயம் நொறுங்குதுன்னா நான் என்ன பண்ண உன்னை? என்ன அப்படியே அது அப்படியே இமோஷனலா கண்ணெல்லாம் கலங்கிருச்சு அவளுக்கு, தாங்க முடியல அப்படின்னு சொல்றா. சின்ன சின்ன காரியம் கூட சகிச்சிக்க முடியல. ஏன் சகிச்சிக்க முடியல தெரியுமா? எதுக்கு? அன்பு இல்லைங்க. நான் அதே வேளையில இதை நான் ஆதரிக்கிறேன்னு நினைச்சிடாதீங்க, இதை நான் ஆமோதிக்கிறேன்னு நினைக்காதீங்க. சில மனைவிமார் வந்து கணவன் கையினால கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க. கொடுமை, அதாவது வர்ணிக்க முடியாத கொடுமைகள் அனுபவிக்கிறாங்க. ஆனா அப்படியே சகிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க, குடும்பத்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க, வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க, முன்னால போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் ரொம்ப மாடர்னாக அன்பை பற்றிலாம் பேச தெரியாது. But they have deep love in their heart. அவங்க உள்ளத்தில் என்ன இருக்குது? ஆழமான ஒரு அன்பு இருக்குது, ஆழமான அன்பு. அந்த அன்புனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அமைதியாக போகிறாங்க. ஒரு வார்த்தை திரும்ப பேசுறது இல்லை, பேசாமல் அவங்க பிரச்சனைகளை பார்த்துட்டும் பார்க்காதது போல போகிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வீட்டில் போராட்டம், பிரச்சனை தாங்காது, அவ்வளோத்தையும் சகிச்சுட்டு அவ்வளோத்தையும் தாங்கிட்டு காலைல எழுந்து எப்பொழுதும் போல சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இவங்களும் குளிச்சு கிளம்பி வேலைக்கு அவ எப்பொழுதும் போல அமைதியாக போயிட்டு அவங்க முகத்தில் வந்து இவங்க துக்கமாக இருக்கிறாங்க, பிரச்சனை இருக்காங்கன்னே வெளியே தெரியாத மாதிரி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லாதது போல் நடந்து போயிட்டே இருப்பாங்க. எப்படி ஐயா இவ்வளோ சகிப்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டால் உண்மையான பதில் என்னன்னு கேட்டால், என் குடும்பத்தை நான் அவ்வளோ நேசிக்கிறேன், என் கணவனை நான் அவ்வளோ நேசிக்கிறேன், என் மனைவியை நான் அவ்வளோ நேசிக்கிறேன், அதனால என்ன வந்தாலும் நான் சகிச்சுக்கிடுவேன். பிரியமானவர்களே, அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற சமுதாயமே எப்படிப்பட்டதுன்னா, அந்த சகிப்புன்றது இல்லைங்க. சின்ன சின்ன காரியத்திற்கு பிள்ளைங்க பேசுறதெல்லாம் கிடையாது, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, சும்மா பேச்சுவார்த்தையில ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சின்ன வித்தியாசம் வந்தா எடுத்த உடனே பிள்ளைங்க வாயிலேருந்து, இப்போ கல்யாணமான பிள்ளைங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தை என்னன்னா, டிவோர்ஸ் கொடுத்துடலான்னு இருக்கேன் பாஸ்டர். எடுத்த உடனே அதான் அந்த ஃபர்ஸ்ட் வேர்டே அதான் வருது. இவரோட நான் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. எவ்வளோ நாள் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளோ எவ்வளோ நாள் ஒன்றா இருக்கீங்க கேட்டால் ஆறு மாதம் ஆச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க. ஆறு மாசத்துக்குள்ள அவங்களால வந்து ஒரு சின்ன பிரச்சனையை கூட சகிச்சிக்க முடியல, சின்ன வார்த்தையை சகிச்சிக்க முடியல, ஒரு சின்ன சூழ்நிலையை வந்து தாண்டி பார்க்க முடியல அவங்களால. எடுத்த உடனே உன்னோட வாழ முடியாது, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு.
ம். சின்ன காரியம். சில வேளையில் ஒரு ஊழியக்காரனா, சில தடவை சில பேர் நினைக்கிறாங்க ஊழியக்காரன்னா நல்லா பிரசங்கம் பண்ணிட்டு பிரபலமாயிட்டு அப்படி இருக்கிறதா கிடையாதுங்க. ஊழியக்காரனோட நிலைமை வந்து சில தடவை இருதயம்லாம் வெந்து போய் தான் இருக்கும். ராத்திரி நேரம் சில தடவை கவுன்சிலிங் எல்லாம் முடிச்சுட்டு இந்த குடும்பங்கள் ஒன்றா சேரணும்னு போராடிட்டு வீட்டுக்கு போய் சேரும்போது பதினொன்றரை மணி, தூக்கம் கூட வராது. ராத்திரியெல்லாம் கஷ்டமாக இருக்கும். வாழ வேண்டிய வயசு. இவ்வளோ புத்திமதி சொல்கிறோம் அந்த பிள்ளைங்க, எப்பா சின்ன விஷயம்ப்பா, அதை மன்னிச்சுட்டு உன் மனைவி ஏற்றுக்கப்பா. முரண்டு நிற்கிறாங்க, முரண்டு நிற்கிறாங்க. சில சம்பவங்கள்லாம் லைஃப்பில் மறக்கவே முடியாது. சில வருஷங்களுக்கு முன்னால் ஒரு குடும்பம், கணவன் மனைவி கல்யாணம் பண்ணி ஒரு நாலு மாதம் தான் இருக்கும். ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பெரிய கூட்டமாக வந்து இறங்கிட்டாங்க. வீட்டில் ஆஃபீஸில் வந்து இறங்கிட்டாங்க. எனக்கு எல்லாரையும் ஹேண்டில் பண்ணலாம்னாலும் முடியாது, எல்லாம் வெளியே உட்காருங்க, கணவன் மனைவி மட்டும் உள்ள வாங்கன்னு ரெண்டு பேர்ட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டு பேர்ட்டையும் பேசி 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 உண்மையாக பார்த்தீங்கன்னா உரிக்க உரிக்க வெங்காயம் வாங்க பாருங்க, அதான் ஒன்றுமே கிடையாது, பேச வேண்டிய விஷயம் கூட கிடையாது. ஆனால் இதுக்கு நான் ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணுறேன். கடைசியில் அந்த பொண்ணு, பாஸ்டர் நான் வந்து மன்னிச்சிடுறேன் பாஸ்டர், நான் என்ன நடந்தாலும் மன்னிச்சிடுறேன், நான் அவரோட சேர்ந்து வாழ்கிறேன். அந்த பையன்கிட்ட திரும்ப தனியாக உட்கார வச்சு, எப்பா இப்படிலாம் இருக்காதப்பா, ஏன் இந்த மாதிரி நீ கோவப்படுற, இப்படிலாம் கோவப்படாத, இப்படிலாம் சொல்லி அவன்கிட்ட பேசுகிறேன். பேசி முடிச்சுட்டு சரி என்ன யோசித்திருக்க அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான், யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, அவளோட யாராவது வாழ முடியுமா, வாழ முடியாதுன்றான். டேய் என்ன நடந்துருச்சு, அவ என்ன உனக்கு துரோகம் பண்ணிட்டாளா என்ன? பாஸ்டர் எங்கள் அம்மாவை அப்படி பேசிட்டா பாஸ்டர், எப்படி அவளோட வாழ்றது சொல்கிறான் இவன். எங்கள் அம்மாவை அப்படி பேசிட்டா பாஸ்டர், எப்படி அவளோட நான் வாழ்றது? நான் எவ்வளவோ அவன்கிட்ட பேசுகிறேன், ஏப்பா இது சின்ன விஷயத்தை நீ பெருசுப்படுத்தாத, அவளும் உன்னை போல சின்ன பிள்ளை தான், இப்போதான் குடும்பத்துக்குள்ளே வந்து காரியங்களை கற்றுக்கிறா, ஏதோ தவறா ரெண்டு வார்த்தை பேசுறா, மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டா, விட்டுருப்பான்றேன். விட மாட்டேன். திருப்பி நான் அவனோட உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசி எல்லாம் முடிச்சு, சரி பொண்ணையும் வர சொல்லி, அவ சரிப்பா ரெண்டு பேரும் கை கொடுத்து ஒருத்தர் ஒருத்தரை மன்னிச்சு ஜோம் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் முடிச்சுட்டு நான் சொன்னேன், சரி ஏற்கனவே நீங்கள் ரெண்டு வாரம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்துட்டீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுப்பா, நீ கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி என்ன உன் மனைவி நீ கூட்டு போயிடுப்பா வீட்டுக்கு அப்படின்றேன். வாசல்னு சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா, யோசித்து சொல்கிறான் பாஸ்டர்னு. அவன் கிளம்புறாங்க, அம்மா தனியாக கிளம்பி போகிறாங்க.
இந்த பொண்ணுங்க அழுதுகிட்டே நிற்கிறா, யோசித்து சொல்கிறேன் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு பைக் எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போகிறாங்க. என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அந்த பொண்ணுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்காங்க. சின்ன விஷயங்க, அற்பமான காரியத்தில் இந்த சின்ன வார்த்தை கூட சகிச்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் மன்னிச்சு காரியங்களை மறந்து நடத்துறதுக்கு இருதயத்தில் கொஞ்சம் கூட சகிப்பு இல்லைங்க, கொஞ்சம் கூட சகிப்பே கிடையாது. இன்னைக்கு ரொம்ப வேதனையோடு நான் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து இந்த சமுதாயம், இப்போ வளர்ந்துட்டு இருக்கிற சமுதாயம் எப்படி இருக்குன்னா, கட்டண மனைவி கட்டண கணவனை ஏதோ சட்டையை கழட்டி போடுற மாதிரி இன்றைக்கு திருமண உறவுகளை ஒரு சின்ன பேச்சுவார்த்தையில் வந்த சின்ன மன வருத்தத்துக்காக சட்டையை கழட்டி போடுற மாதிரி கழட்டி போடுறாங்கங்க. ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது இதை பார்க்கும்போது. ஏங்க, நாங்கள் வெளியில் இருக்கோம், வாழ வேண்டியது அந்த பிள்ளைங்க. என்ன நாங்கள் கெஞ்சுறோம், ஏப்பா பண்ணாதப்பா, அப்படி இந்த மாதிரி பண்ணாதம்மா அப்படின்னு பெண்கள்கிட்ட கெஞ்சுறோம். இப்போ வேணாம்மா, டிவோர்ஸ் எல்லாம் பேசாதம்மா, தயவு செய்து என்ன நீங்கள் மிரட்டாதீங்க, நீங்கள் ரொம்ப அப்படி சொன்னீங்கன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிடுவேன். நான் என்ன பண்ணுறது இதுக்கு மேலே? அவன் நம்மளை மிரட்டுறா, தற்கொலை பண்ணுவாளாம், நாளைக்கு போலீஸை கூட பிடிச்சி கொடுத்தாலும் பிடிச்சி கொடுப்பாங்க. எங்க பாஸ்டர் என்ன மிரட்டி திருப்பி தொடர்ந்து வாழுன்னு சொல்லிட்டாரு, நான் என்ன பண்றது? என்னைக்காவது நியூஸ் கீஸ் வந்தா இதை புரிஞ்சுக்கிடுங்க. பயமா இருக்கு, இந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு. அப்படி இருக்குங்க, அப்படி சீர்றாளுங்க இந்த காலத்து பிள்ளைங்க. சகிப்புன்றதே இல்லைங்க, எதையும் சொல்ல முடியல, வாயை திறந்து அந்த பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க முடியல, அப்படி நெஞ்ச அழுத்தத்தோடு இருக்காங்க. கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை பேர் போய் டிவோர்ஸ் ஃபைல் பண்றாங்க தெரியுமா? வாழ முடியாது, அவள் எனக்கு தேவையில்லை, அவன் எனக்கு தேவையில்லை, அடுத்த என்ன திட்டம் வச்சிருக்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னம்மா நீ பண்ண போற இந்த வயசுல, நீ வந்து கட்டின புருஷனா வேணான்னு சொல்றியே, என்ன பண்ண போற அடுத்த கட்ட? அது அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம். என்ன பயங்கரங்க இன்னைக்குள்ள சமுதாயம், என்ன பயங்கரம். ரொம்ப வேதனையா இருக்குது, எனக்கு நினைக்கும் போதே வேதனையா இருக்கு. சில குடும்பங்கள்லாம் பார்த்தா ரெண்டு வயசுல குழந்தை ஒன்று கையில இருக்கு. அந்த பெண் சொல்றா, நான் இனி அவனோட வாழ முடியாது, அடுத்த என்னம்மா திட்டம், அதை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிறேன். நடந்தது ஏதாவது பெரிய பிரச்சனை நடந்திருந்தா பரவாயில்ல, பெரிய ஒரு போராட்டம், பெரிய தப்பு, பெரிய பாவம் பண்ணியிருந்தான் ஒண்ணுமே கிடையாது, சின்ன விஷயம், அதை கூட மன்னிக்க முடியல. நீயா நானானு போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் வந்து சாடுறதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. குடும்பங்கள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அன்பினால் நிறைந்திருப்பீங்கன்னா சகிப்பு இருக்கும்.
சகிப்பு இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் ரொம்ப நாள் ஓட்டவே முடியாது, நீங்கள் வாழவே முடியாது, ரொம்ப கஷ்டம். குடும்பம்ன்றது டஃப் கிரவுண்ட், நிறைய பிரச்சனைகள் வரும். பாருங்க, இயேசு வந்து, நான் பொதுவாக பைபிளில் நான் சொல்கிறது தான், குடும்பன்றது பைபிளில் வந்து நிறைய காரியங்கள் ஒப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து குடும்பத்தை வீடுன்னு பைபிள் ஒப்பிட்டிருக்கு. நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதத்தில் வீடுன்னு பார்க்குறோம். உன் மனைவியின் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடி, பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடை போல குடும்பத்தை ஒப்பிட்டிருக்கு. அதை பற்றி வீடாக ஒரு குடும்பத்தை பார்த்தோம்னா மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இயேசு சொல்றாரு, ஒரு புத்தி உள்ள மனுஷன் ஒரு வீட்டை கட்டினா, நீதிமொழிகள் பதினான்கு ஒண்ணுல புத்தி உள்ள மனைவி தன் வீட்டை கட்டினாள்னு இருக்கு இல்லையா? அது குடும்பத்தை கட்டுறதை பற்றி தான் பேசுது. அப்போ இந்த வீட்டை கட்டுற இந்த புருஷன் வந்து அவன் கண்மலையின் மேலே கட்டினான். கண்மலைன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின் மேலே அவன் வந்து வசனத்தின் மேலே வீட்டை கட்டுறான், குடும்பத்தை கட்டுறான். ஆவிக்குரியவர்கள் குடும்பத்தை கட்டுறது கூட, நல்ல ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க குடும்பத்தை கட்டினா கூட, அந்த குடும்பத்தின் மேலே அந்த வீட்டின் மேலே என்ன வரும்னு கேட்டால் காற்று அடிக்கும், மழை பெய்யும், பெருவெள்ளம் வந்து மோதும். நல்லா கவனிச்சுங்க எல்லாம், கல்யாணம் பண்ணவங்களும் சரி, கல்யாணம் பண்ண போறவங்களும் சரி, கவனிச்சுக்கிடுங்க. குடும்பம் நீங்க நடத்தணும்னு தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா குடும்பமாகிய வீட்டின் மேல காற்று வந்து அடிக்கும். காற்றுன்றது அனுதினமும் வீசுறது, டெய்லி வரும். குடும்பத்துல வந்து டெய்லி பிரச்சனைகள் இருக்கு. பேச்சுவார்த்தையில பிரச்சனை வரும், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரும், சாப்பாட்டில் உப்பு இல்லை, காரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு பிரச்சனை வரும், எழும்பலைன்னு ஒரு பிரச்சனை வரும், தூங்கலைன்னு ஒரு பிரச்சனை வரும், சுடுதண்ணி போடலன்னு ஒரு பிரச்சனை வரும், வீடை பெருக்கலைன்னு ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வருங்க. டெய்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன கருத்து வேற்றுமை. இது மழை, இது வந்து காற்று மாதிரி டெய்லி வீசும், இது டெய்லி. ஆனா இன்னொன்னு இருக்கு, அடுத்தது மழை. மழை வந்து டெய்லி வராது, அது வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வரும். குடும்ப வாழ்க்கையில கூட ஒரு ஒரு காலத்துக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. கல்யாணம் ஆகி இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரே வருஷத்துல நம்ம ஆளுங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது விசேஷமா, ஏதாவது விசேஷமா நம்ம உனக்கு உனக்கு ஏதாவது விசேஷம் இருக்கா, அது இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு போ. சும்மா வந்து விசேஷமா விசேஷமா இதை கேட்டு கேட்டு குடும்பத்தை கெடுத்த நிறைய புண்ணியவான்கள் புண்ணியவதிகள் இருக்காங்க. விசேஷமா விசேஷமா கல்யாணம் பண்ண ஆளுங்களுக்கு இது ஒரு போராட்டம் வேற. இந்த காலத்துல பிள்ளைகளுக்கு பிள்ளை பெறுறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சா மாறிட்டு வருது இல்லையா? பிள்ளை பிறந்தாலும் பிரச்சனை, பிள்ளை பிறக்கலனாலும் பிரச்சனை. இதெல்லாம் காலத்துக்கு வர்ற பிரச்சனைகள். இன்னொன்று இருக்கு, மூன்றாவது, வெள்ளம் சொல்லாமலே வரும், எதிர்பாராம வர்றதான் வெள்ளம். வாழ்க்கையில கூட எதிர்பாராத பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் நின்று பிடிக்கிறது தான் என்னன்னா குடும்பம்.
நின்று பிடிக்கணும். அதுக்கு சகிப்பு. சகிச்சுக்கல நீங்க சும்மா எல்லாத்துக்கும் கோச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு உட்காந்துருந்தீங்க, கோச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு உடனே தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், ஓடுனீங்க, வாழ்க்கையே வாழ முடியாது. சகிப்பு ரொம்ப அவசியம். அதுக்காக நீங்க உங்களை ஆபத்துல வச்சுக்கிடுங்க, உயிர் போனா கூட பரவாயில்ல, அதை நான் சொல்ல, நோ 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 அப்படி சொல்ல. சகிப்பு ரொம்ப தேவை. ஒரு சின்ன வார்த்தைக்காக வாழ்க்கையே வேண்டான்னு எழுதி கொடுக்கறது இல்லை. ஒரு சின்ன வார்த்தைக்கு மனைவியை போட்டு மிருகத்தை அடிக்கிற மாதிரி அடிக்கிறது கிடையாது. சகிப்பு. சரி, அவ ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லிட்டு போனா விடு, பரவாயில்ல போ அப்படின்னு போயிடணும். சில தடவை விசேஷமாக பெண்களுக்கு வந்து அவங்களுடைய மாதவிடாய் நாட்களில் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக தான் இருப்பாங்க. கோபம் வச்சு எதாவது ஒன்று போட்டிங்கன்னா கடுகை கொண்டு போட்ட மாதிரி தான் பொட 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 பொடன்னு பொரியும். என்னடா இவ்வளோ சூடாக இருக்குதே பானைன்னு பார்த்தா அவங்களுக்கு சரீர பிரச்சனை சரீர பிரச்சனைகள், அவங்களுக்கு இருக்கிற போராட்டத்தில் நீங்கள் சொன்ன வார்த்தை நெருப்பில் ஊற்றுன எண்ணெயை மாதிரி இருக்கும். சரி, புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக போயிடணும். விடுப்பா, அப்படி தான் இருப்பாங்க, ஹார்மோன்ஸு பேசுது விடு அப்படின்னு போயிடணும். அந்த நேரத்தில் இப்படி கூட பேச உனக்கு தெரியுமா, நான் வர்றேன் பாருன்னு எழும்பக்கூடாது. விடுப்பா, அது போட்டோம், ஏதோ பேசிட்டு போகிறாங்க விடு, போயிடணும், அமைதியாக போயிடணும். கணவன் வந்து ஏதோ ஒரு வேலையில் ரொம்ப டென்ஷனாக வந்திருப்பார். அங்கே பேர் என்ன, மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கிட்டு வாய் பேச முடியாமல் வந்து உட்காந்துருப்பார். அவருக்கு வழியில் எவனா மாட்டினானா இங்கே அவன் மண்டை பொழந்துரும், அந்த மாதிரி கோபத்தில் இருப்பார். நீங்கள் நடுவில் போயிட்டு ஏதாவது சொல்ல போய் அவர் பொறி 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 பொறின்னு பொறிவார். என்னங்க இப்படி பூகம்பம் மாதிரி பொறிகிறாரு அப்படின்னா புரிஞ்சுக்கணும். சரி, ஏதோ டென்ஷனில் வந்திருக்கிறாரு, என்ன பிரச்சனைன்னு தெரில, ஏதோ ஒரு இதில் ஒரு அழுத்தத்தில் வந்து உட்காந்துருக்கிறாருன்னொடனே நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போயிட்டு ஒரு வடை சுட்டு காப்பி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் பொறுமையாக கொடுத்தீங்கன்னா அந்த சூட்டை என்ன பண்ணலாம், கொஞ்சம் தணிக்கலாம். இப்படி தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கணும். என்ன பண்ணுறது, ஒரு நாள் பேசின வார்த்தைக்காக வாழ்க்கையே நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையே வாழ முடியாது. சகிப்பு ரொம்ப தேவை. அந்த சகிப்பை வளர்த்துக்கிட்டா தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். காற்றும் அடிக்கும், மழையும் பெய்யும், வெள்ளமும் வரும். ஆனால் இவ்வளவு மோதின பிறகு அந்த வீடு அப்படியே அசையாமல் இருந்துச்சு, அப்படியே நின்றுட்டு. என்னன்னா இயேசுவின் வார்த்தையின் மேலே கட்டப்படுது. அந்த இயேசுவின் வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது? உங்களை நேசிக்கிறது போல பிறனை நேசிங்க. அந்த வார்த்தை, ஆண்டவரே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, இவர் இப்படி பேசுறாரே, இந்த பொண்ணு இப்படி பேசுறாளே, ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு. சரி, என்ன பண்ண, அன்பினால் சகிச்சுக்கணும், அவ்வளோதான். அன்பினால் தாங்கணும். அன்பினுடைய குணமே அதுதானே. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஏழு பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஏழு, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். வசனம் போடுப்பா. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஏழு. எல்லாருமே ஒரு முறை சத்தமா வாசித்தா நல்லா இருக்கும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஏழு வாசிங்க சத்தமா. அன்பு என்ன செய்யும்?
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அதான் அன்பு, அதான் அன்பு. சரியா போட்டாங்களா வசனம்? ஒன்று கொரிந்தியர் பதிமூணு, ரெண்டு கொரிந்தியர் போட்டாங்களோ? ஆமா, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று. மேலே பாவம் என்ன தூக்கத்தில் இருக்காங்களோ தெரியல, காலையிலிருந்து பசங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அதிகாலையிலிருந்து. சரி விடுங்க, சகிச்சுக்கலாம். அல்லேலூயா. சரி, அன்பு இருந்தால் என்ன செய்யும்? சகிக்கும். சில வேளையில நம்ம ரொம்ப நேசிக்கிறவர்கள், ஆனால் நம்மளை ரொம்ப நேசிக்கிறவங்க. ஒரு முறை ஒரு கூட்டத்துக்கு போய் சொல்லி முடிச்சிடுறேன், சிரிச்சுட்டு போங்க. ஒரு கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க, பெரிய கூட்டம், பெரிய சபை கூட்டம். அப்போ நிறைய இடத்துல இது இப்போ பண்ணுறாங்க, போகிற இடம்லாம் இதை பண்ணுறாங்க. இப்போ வர்றேன்னு சொன்ன உடனே அவங்க ஸ்பெஷல் சாங் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றிலும் அந்த பாட்டை பாடுறாங்க. எனக்கே ஸ்பெஷல் சாங் அந்த பாட்டு தான். அதில் ஒரு சபைக்கு போயிருக்கேன். அதில் என் பக்கத்தில் அந்த பாஸ்டர் உட்காந்துருக்காரு. பாஸ்டர் இப்போ ஒரு ஸ்பெஷல் சாங் அப்படின்றாரு. அப்படியா பாஸ்டர், என்ன அப்படின்னு? என் பொண்ணு தான் பாட போறா, ரொம்ப சந்தோஷம், உங்க பாட்டு தான் அப்படின்னாரு. அதை சொல்லாமல் இருந்ததா கூட நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு வந்து பாட்டு பாடுறா. ஏன்டா அந்த பாட்டை எழுதுனேன்னே ஆகிப்போச்சு எனக்கு. நான் போட்ட ராகமும் அவ பாடினதும் இனிமே பாட்டே எழுதக்கூடாதுன்னு தோன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, அவ்வளோ நேரமும் சகிச்சுக்கிட்டு உட்காந்தேன். ஏன் சகிச்சேன் அப்படின்னா, நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க, பாட்டு தானே, மனுஷனை கொலை பண்ணலையே, பாட்டை கொலை பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு உட்காந்துட்டேன். அந்த மாதிரி சில பேர் இப்படி பாடி சில பேர் நம்முடைய சகிப்பை சில பேர் என்ன பண்ணுவாங்க, சோதிப்பாங்க. சில பேர் பேசியே சோதிப்பாங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும்? சகிச்சுக்கணும். அல்லேலூயா, சகிச்சுக்கணும். என்னதான் மழை பெஞ்சாலும் கொஞ்ச நேரத்தில் ஓஞ்சிரும்பா. அவ கத்துனாலும் கொஞ்ச நேரத்தில் வாய் வலிக்காதா, அது நின்றும். நல்ல வேளை மூணு சான்ஸாக தான் எழுதி போட்டிருக்கேன். என்ன பாட்டு பாடினாலும் மூணு சான்ஸால என்ன ஆகிடும், முடிஞ்சிடும்னு ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரப்பான்னு நம்முடைய செய்திக்காக ஜெபம் பண்ணிட்டு சகிச்சுக்கணும். அல்லேலூயா. அது போல் நீங்களும் மனைவி பேச ஆரம்பிச்சா எத்தனை சான்ஸா இன்னைக்கு போக தெரியலையே ஆண்டவரே. பழைய பாட்டாக இருந்தால் ஏழு சான்ஸாக போகும். அதனால அவ என்ன சான்ஸாலாம் கொண்டு வர்றாளோ, யார் யாரெல்லாம் சண்டை கொண்டு வர்றாளோ, இழுக்கிறாளோ இழுக்கட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அமைதியாக நீங்கள் தேசத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்ணை மூடிட்டு எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுங்க.
தேச எழுப்புதலுக்காக அல்லது நைஜீரியாவில் நடக்கிற பிரச்சனைகளுக்காக அப்படி ஜெபம் பண்ணிடுங்க. போயிட்டீங்கன்னா அது மனைவி பாட்டு பாடி சண்டை போட்டு அவளே முடிச்சு அவளே ஓஞ்சு உட்காந்துருவா. அதுக்கம்மா நீங்கள் ஃப்ரீயாக இல்லை, என்னம்மா முடிச்சிட்டியா? சரி, அவ்வளோதான், ஃப்ரீயாக போய் படுக்க போகலாம். கணவன் ஒரே தாண்டவம் ஆடுறாருன்னா நீங்கள் ஃபுல்லாக ஜபதூபத்துக்கு போயிருங்க, ஃபுல்லாக ஆள் தியானத்துக்கு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா மெமரி வர்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க, அதை உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. மனப்பாடம் பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். அந்த நேரம் அந்த சகிப்பு உங்களுக்குள்ளே வந்துடும். எதுக்காக சகிச்சுக்கிறோம் அப்படின்னா அப்படி தான் கத்துவாருங்க. சில பேர் சொல்கிறத கேட்டுருங்க, பாஸ்டர் நல்லா திட்டுவார், அதுக்குமா அவர் தான் பக்கோடா வாங்கி கொடுப்பார் பாஸ்டர். ஆனால் அன்பாக இருப்பார். என்ன பண்ணுவார், வேற எங்கேயும் போய் திட்ட முடியாது, திட்டினா உத வாங்கிடுவார். என்ன தான் திட்டிட்டு கிடப்பார். சரி திட்டட்டும் பாவம், இதுதான் அவர் லாங்குவேஜ் நினச்சி நான் என்ன பண்ணுறது. இப்போ சில பேர் அது ரெடி ஆயிட்டாங்க. இப்படிதான் அவர் பாஷையே, இப்படிதான் அவர் மொழியே. அவர் திட்ட இவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க. எப்படிங்க சிரிக்க, அது அவர் லாங்குவேஜ்னு கண்டுபிடிச்சேன். வேற எங்க போய் திட்ட முடியும், வெளியே போய் திட்டினா உத தான் படுவார். நம்மள்ட்ட திட்டிட்டு போட்டோம் விடுங்க அப்படின்னு விட்டுறது. அது ஏன் வருது அப்படின்னா அன்பு. அன்பினால சகிச்சுக்கணும். சகிக்கிற அன்பான சகோதரிகள் அவர் ஆமேன்னு சொல்லுங்கள். சகிப்பேன் என்று உறுதி பூண்கிற ஆண் உறுதி பூண்டுகிற ஆண்கள் எல்லாம் சொல்லுங்க ஆமேன்னு சொல்லுங்கள். சகோதரிகளுக்கு என்ன சந்தோஷம். சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். குடும்பம் நடத்துறதுக்கு என்ன தேவை? சத்தமா சொல்லுங்க, சகிப்பு. சகிப்பு வேணும்னா என்ன பண்ணணும்? அன்பா இருக்கணும். அன்பு, இயேசு கிறிஸ்துவின் அன்பு பரிசுத்த ஆவியினால் நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அன்பினால் நிறைஞ்சிருங்க. கர்த்தர் சகித்துக் கொள்ள கிருபை தந்து குடும்பத்தை நடத்த பலன்.